வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் மிக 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 அதிமுக்கியமான பதிவு. அதாவது ஆடி அமாவாசை பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஆடி அமாவாசை தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் 19ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி 04/08/2024 ஞாயிற்றுக்கிழமை. அன்றைய தினம் ஆடி அமாவாசை. அதாவது இந்த ஆடி அமாவாசை அவ்வளவு என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா, தட்சிணாயன புண்ணியகாலமானது ஆரம்பிக்கிறது. அதாவது சூரிய பகவான் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி தனது பயணத்தை செலுத்தி கொண்டு இருக்கும் மாதமாக இருப்பதால் இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, இந்த அமாவாசை அன்னைக்கெல்லாம் நாமெல்லாம் என்ன செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது, அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி அமாவாசையானது அன்றைய தினத்தில் இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் உள்ள ஆண்மகன்களாக பிறந்த புருஷர்களாக பிறந்த அனைவருமே தங்களது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் தகப்பனார் இல்லாதவர்கள் அனைவருமே இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று கண்டிப்பாக உங்களது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு தில தர்ப்பணம் எள்ளு தர்ப்பணமானது கண்டிப்பாக செய்ய வேண்டும். இது என்ன அப்படின்னு கேட்டேன்னா, பிராமணர்களுக்கு மட்டும்தான் அமாவாசைங்கிறது கிடையாது. ஏன்னா பிராமணங்கிறது ஒரு வர்ணம், அவன் ஜாதி கிடையாது. அதே மாதிரி க்ஷத்ரிங்கிறது ஒரு வர்ணம், அதுலேயும் ஜாதி கிடையாது. அதே மாதிரி வைசியங்கிறதும் அது ஒரு வர்ணம், அதுவும் ஜாதி கிடையாது. சூத்திரங்கிறதும் ஒரு வர்ணம், அதுவும் ஜாதி கிடையாது. அப்போ ஜாதிங்கிறதே கிடையாது. ஒன்று ஆண் ஜாதி பெண் ஜாதி, இதுதான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதே சமயத்தில் வந்து அதாவது கிருதயுகம் திரேதாயுகம் துவாபரயுகம், ஏன் கலியுகத்தில் கூட 2000 வருஷம் வரைக்கும் எல்லாருமே அனைத்து மானிட பிரிவுகள் அனைவருமே ஒரே சமயம்தான், இந்து சமயம் என்று தான் இருந்தார்கள். ஆனால் இந்த கலியுகத்தில் மனிதனாகப்பட்ட நாம் அனைவருமே இறைவனை விட நாம் தான் உசந்தவர்கள் அப்படின்னு அந்த ஒரு கர்வமானது கொண்டு மதம் அப்படின்னு பிரிச்சுட்டா. மதம்னாலே என்னன்னாக்கா செருக்குன்னு பேர், கர்வம், ஆணவம். அப்போ இந்த மதம்ங்கிறது வந்து கிடையவே கிடையாது. அதனால் எல்லாரும் க்ஷேமமாக இருந்தா. இந்த மதம்ங்கிறது என்னைக்கு வந்ததோ அதில் உட்பிரிவுகள் ஜாதிகள் அப்படின்னு என்னைக்கு மனுஷனால் பிரிக்கப்பட்டதோ அதுலேருந்து தான் பலவிதமான தொல்லைகள், பலவிதமான சச்சரவுகளுக்கெல்லாம் நாமெல்லாம் ஆளாயிண்டு இருக்கோம். முஸ்லீமும் கிடையாது, கிறிஸ்தவர்களும் கிடையாது. அதாவது கலியுகம் ஆரம்பிக்கும் போது 2000 வருஷம் வரைக்கும், அதுக்கப்புறமா தான் எல்லாரும் மனுஷன் வந்து தனக்கு தனக்குன்ட்டு தனித்தனியாக ஒன்று ஒன்று தான் ஆரம்பிச்சுட்டான். ஒட்டு மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த பிரபஞ்சம் முழுக்கவுமே ஆணாக பிறந்தாலும் சரி பெண்ணாக பிறந்தாலும் சரி அனைவருமே இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் தான். இதுதான் உண்மை. ஜாதியும் கிடையாது, எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த ஆடி அமாவாசை தினத்தில் எல்லாருமே உங்களுடைய பித்திருக்களுக்கு வந்து தர்ப்பணம் செய்யணும்.
ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் அனைத்து மானிட பிறவிகளாக பிறந்த அனைவருமே கண்டிப்பாக தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து நமது பித்திருக்கள் முன்னோர்களை நினைத்து பச்சை அரிசியில் சாதம் செய்து அதை ஒரு பெரிய அளவில் உருண்டையாக உருட்டி காகத்துக்கு வைக்கணும், காக்காய்க்கு வைக்கணும். எதுக்குன்னா ஒன்று பட்சிகள் ரூபமாகத்தான் அந்த பித்திருக்களுடைய ரூபமானது வருது அப்படின்னு வேத தர்மசாஸ்திரமானது சொல்கிறது. ஏன் காகத்துக்கு வைக்கிறோம் அப்படின்னா, இந்த காகங்கிறது சனைச்சர பகவானுக்கு இருக்கக்கூடிய வாகனம். சனைச்சர கிரக பகவான் தான் நமக்கு ஆயுள்காரகன். நம்ம ஆயுசை நிர்ணயம் பண்ணுறவன் அவன் தான். தர்மத்தையும் நீதியையும் நிலைநிறுத்தி நமது கர்மாவை சரிவர செய்யக்கூடியவன் அவன்தான். அதனால தான் காகத்துக்கு வச்சோன்னா நம்ம பித்திருக்களுக்கு போகிறது அப்படின்னு இது தர்மசாஸ்திரத்திலே சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னாக்கா கோமாதா பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வைக்கலாம், வாழைப்பழம், பச்சை அரிசியில் வெல்லம் கலந்து பசுமாட்டுக்கு கலந்து கொடுக்கணும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அநாதை இல்லத்தில் அந்த ஆசிரமத்தில் வயசானவாக இருப்பாள், அவளுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுத்து அவளுக்கு சாப்பாடு அன்னதானம் பண்ணுங்கோ. நம்மளுடைய அன்றாட பணிகளை தாராளமாக செய்யலாம். நித்தியமும் பண்ண என்ன பண்ணுறோமோ அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணலாம். தாங்கள் அனைவரும் அன்றைக்கு சமைக்கக்கூட சமையலில் என்னென்னலாம் சேர்த்துக்கணும். ஒவ்வொரு அமாவாசைக்குமே தான் பச்சை அரிசியில் தான் சாதம் இன்றைக்கி ஒரு நாளைக்கு இன்றைக்கி எல்லோரும் சாப்பிட்ணும். காய்கறிகள் சேர்த்துக்க வேண்டியது என்னென்னா வாழைக்காய், சேப்பங்கிழங்கு, அவரைக்காய், கொத்தவரங்காய், வெள்ளை பூசணிக்காய், இந்த காய்கறிகள் மட்டும்தான் சேர்த்துக்கணும். செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, சமையலில் சேர்க்கக்கூடாத காய்கறிகள் எது அப்படின்னா உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், வெங்காயம், பூண்டு, மசாலா பொடி, புலால், அதாவது மாமிசம்னு சொல்கிறது, இதெல்லாம் எக்காலத்திலும் எல்லா விதமான அமாவாசை நாட்களிலும் கண்டிப்பாக சேர்த்துக்கொள்ளக்கூடாது, சாப்பிடவும் கூடாது.
வேற என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக எக்காலத்திலும் அமாவாசை தினத்தன்று செய்யவே கூடாது. அதனால் எல்லாரும் இந்த ஆடி அமாவாசை இந்த பதிவினை பார்த்துட்டு உங்களுக்கு மேற்கொண்டு விவரம் தெரியணும் அப்படின்னாக்கா இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் போனேன்னா முழு விவரம் இருக்கும். அந்த விவரத்தை எல்லாரும் பார்த்துட்டு எல்லாரும் ஆடி அமாவாசை தினத்தன்று இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு உங்களது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தங்களது குடும்பத்திலே யாருக்குமே பித்ருதோஷமானது இல்லாமலும் பித்ருசாபம் இல்லாமலும் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.